Hi guys, welcome back to my channel. நான் Subathra Narayanan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெங்காலி ஸ்டைலில் ஒரு அட்டகாசமான மீன் கிரேவி, மச்சல் ஜால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் கிரேவி எப்படி சிம்பிளாக சூப்பராக எம்மியாக டேஸ்டியாக வேறு லெவலில் செய்யலான்னு பார்த்துடலாம். இந்த மீன் கிரேவியை டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மீனை நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 300 கிராம் மீன் துண்டுகளை எடுத்துக்கிட்டேன். அதை மேரினேட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு, 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மீனை நல்லா புரட்டி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷத்துக்கு இதை ஊற வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். அதில் ஒரு 1/4 கப் எண்ணெயை சேர்த்து இந்த மீனை ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். மீனை பொரிக்கிறதுக்கு இந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுக்களை அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மீனை நல்லா பதமாக இதமாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இந்த கிரேவி செய்யும்போது அது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நீங்கள் ஷாலோ ஃப்ரையோ இல்லை டீப் ஃப்ரையோ பண்ணிக்கிங்க. மிதமாக நல்லா இதமாக அப்படியே உடையாமல் அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் அப்படியே நல்லா மீனை பொரிக்கும் போது மசாலா எல்லாம் நல்லா அந்த மீன் துண்டுகளில் இறங்க ஆரம்பிக்கும். அப்படியே மீனை நல்லா வறுத்தெடுத்துட்டு இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த பொரிச்ச மீன் துண்டுகள் ரெடி ஆகிடுச்சு. இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று சேர்த்து அப்படியே திரட்டி வச்சாச்சு. அப்படியே பார்க்குறதுக்கே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? இந்த ஃப்ரை பண்ண மீனே நல்லா சாப்பிடுவோம். இதை வந்து கிரேவியில் சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். தனியாக ஃப்ரை பண்ணதை ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறோம். 2 பிரியாணி இலை, 3 பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்க போகிறோம். இந்த ஓமத்தோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி வரணும். யூஸ்வலாக நம்ம சவுத் இந்தியனில் வந்து அந்த மாதிரி சேர்க்க மாட்டோம். ஓமம் வந்து நார்த் இந்தியனில் பெங்காலி சமையலில் முக்கியமாக அதை சேர்த்து செய்கிறாங்க. அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 பொடியாக நறுக்கின வெங்காயம், அதோட உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்க போகிறோம். வெங்காயத்தோட நிறம் மாறணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கோ வதக்குன்னு வதக்கிக்கிங்க. அதுக்கப்புறமா 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக மஷியாக வர்ற அளவுக்கு நல்லா அப்படியே கரைஞ்சி வர அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா அதோட மசாலா சேர்க்க போகிறோம். சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாமே நான் கலந்து வச்சுருக்க கறி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனித்தனியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியும் சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு மசாலாவை வதக்குனதுக்கப்புறமா 1 கப் தண்ணி சேர்த்து அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மசாலா நல்லா ஈவனாக குக்காகி வரணும். அந்த கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை அதை சேர்த்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை எக்கச்சக்கமாக தூவி விட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சிம்லேயே குக் பண்ணிக்க போகிறோம். அப்படியே ஏன்னா ஆல்ரெடி நம்ம மீனை குக் பண்ணியாச்சு. அதோடு சேர்த்து இந்த மசாலாவில் நல்லா ஃப்ளேவர் இறங்கணும். அப்படியே மீனெல்லாம் அப்படியே எண்ணெய் திரண்டு வந்து அப்படியே பிரிஞ்சு வரும் பாருங்கள். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். இதை உடனே எடுத்து சாப்பிட்றாம ஒரு 20 நிமிஷத்துக்கு கம்ப்ளீட்டாக அப்படியே அடுப்புலையே ஆற வச்சுருக்கேன். அந்த சூட்லேயே இருக்கும்போது இன்னும் நல்லா திக்காகி அதோட கிரேவி அந்த குழம்போட கன்சிஸ்டன்சி செம்ம சூப்பராக இருக்கும்.
இது வந்து நீங்கள் சாதத்துக்காக இருக்கட்டும், இட்லி தோசைக்காக இருக்கட்டும், செம்ம சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். மசாலா அந்த மீன் பொரிச்சதுலேயும் இறங்கியிருக்கும். அண்ட் மோரோவர் இந்த கிரேவிலையும் உள்ளார அப்படியே ஊறி போய் சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். சுட சுட சாதத்தை போட்டு இந்த மீன் கிரேவி அப்படியே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அடா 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 அப்படியே நாக்கில் எச்சு ஊற ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்படி ஒரு அப்படியே நாக்குக்குள்ளே இறங்கும் போது அப்படி வேறு லெவல் ஃபீல் இருக்கும். அப்புறம் என்ன, நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then signing out Subathra Narayanan. Take care, bye.
Thanks for watching. Now please like, subscribe, and share the video. See you next time. Bye.